முழுநிலவு தோன்றும் பௌர்ணமி நாளன்று இவரை வணங்கி வேண்டினால் இவர் நமக்கு வேண்டும் வரம் தருவார். ஆம், ஸ்ரீ பேசும் ராமபக்த ஆஞ்சநேயர் ஆலயம், ஜமீன் கொரட்டூர், புதுசத்திரம். பௌர்ணமி அன்று சிறப்பு ஹோமங்களும் அபிஷேகமும் நடைபெற்றது.
விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பரமினே யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காவஸ்வம் ப்ரீதவசமே கிருஹே நிஜதேவீம் மாதரகுஸ்ரியம் வாசயமி குலே ஸ்வாஹா. ஆர்த்ராம் கரிணீம் மிஷ்டிம் பிங்களா பத்மா
இதன் சிறப்பு என்னவெனில், திருமண தடை உள்ளவர்களுக்கு அந்த தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். மேலும் தொழிலில் பெருத்த நஷ்டம் கண்டவர்கள் தங்கள் பிரார்த்தனை மூலம் தொழிலில் லாபம் காண்பர். இது பலரின் அனுபவம்.
பவந்தி சத்யசமிதாமிதத்ரௌ ஸ்வாஹா. ஹே மகாபலாய தீமஹி தன்னோ லக்ஷ்மண பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் அர்த பரமாத்மா பரமாகதி பரம் பிரம்ம பரம் யோஹம் பரமாத்மானம் மன்யே ஜலம் யோ அக்னிரமண்ணம் வாயவே.
வணக்கம். நமது ஜமீன் கொரட்டூரில் வந்து பேசும் ஆஞ்சநேயர்னு ஒருத்தர் இவர் தான். அது இவருடைய சாதனைகள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா 22 வருஷமாக இந்த கோயிலுக்கு நான் வந்துருக்கேன். இவராண்ட வந்ததுக்கு அப்புறம் தான் நான் நல்லா இருக்கேன். இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம கோயில் இந்த ஊரில் இந்த கோயில் இருக்கும்போது இந்த ஊருக்கே வந்து ரொம்ப நல்லதாக தான் இருக்குது. வர ஜனங்க அனைவரும் வந்து நல்ல விசேஷமாக வந்து கும்பிட்றாங்க. என்ன குறையா இருந்தாலும் அவராண்ட வந்து வச்சிட்டோம்னா அதோட குறைய உடனடியாக அவர் தீர்த்து வச்சிருவார். அவர் அப்படியாப்பட்ட பவர் உள்ள ஆளே அவர் பேசும் ஆஞ்சநேயர். நன்றி.
Shriram Jaya Ram Jaya Jaya Ram, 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 Shriram Jaya
வணக்கம். இந்த கோயிலின் ஒரு அற்புத சிறப்பு என்னவென்றால், இவரது பெயர் பேசும் ராமர். இவரை நாம் நினைக்கும் போது அவர் நம்மிடம் பேசுவது போல இருக்கும். அவரை நினைக்கும் போது அவர் நம்மிடம் பேசுவது போல் இருக்கும். அந்த சிறப்புமிக்க இந்த திருக்கோயிலில் நாங்கள் கடந்த 3 வருடங்களாக வருகிறோம். இவர் எனது நண்பர் திரு மகாவீர் சந்த் போரா. இவருடைய இடம் வந்து நம்ம ஜமீன் கொரட்டூரில் இருக்குது. பட் சில நிறைய பிரச்சனைகள், அந்த பிரச்சனை நினைத்து மனதார வேண்டி இவரை வணங்கும் போது அத்தனை பிரச்சனைகளும் சுக்கு நூறாக போகிறது. எங்களுடைய காரியம் வெற்றி அடைகிறது. அதனால் கடந்த 3 வருடங்களாக தொடர்ந்து நாங்கள் வந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு பௌர்ணமியும் இவரது சார்பில் அபிஷேகமும் ஆராதனையும் மற்றும் ஹோமமும் நடைபெறுகிறது. இதுதான் இந்த கோயிலின் உள்ள சிறப்பு வரலாறு.
ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய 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 ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் Jaya Ram Jaya Jaya Ram, Sriram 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 Jaya Ram Jaya Jaya Sriram Jaya Ram Jaya Jaya Ram, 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 Sriram Jaya Ram Jaya.
जुहोति सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति। अतो वयं पूर्णाहुतिः अस्यामेव प्रतिष्ठति स्वाहा। आच्यदेशमिन्द्राय जुहोमि स्वाहा। असि वैष्णवमसि विष्णवे त्वा स्वाहा। तदस्य मे मध्व उत्सः ददद्विष्णुस्तव देवीर्याय मृगो न भीमकुचरो किरुष्टाः यस्योरुषु विक्रमणेषु अधिक्षयन्ति भुवनानि विश्वा।
ம் கை வருது.
मात्रया तनुवा वृधाननदे महित्व मन्वश्नुवन्ति उभे वित्परजसे पृथिव्या विष्णो देवत्वं परमस्य वित्से चक्रमे पृथिवीमेष एतां क्षेत्राय विष्णुर्मनुषेदसस्यन् ध्रुवासो अस्य कीरयोजनासः पुरुक्षिदिगुं।
விட்டுருங்க விட்டுருங்க. பரமாத்ரயா தனுவாவிரதானதே மஹித்வமன்வஷ்ணுவந்தி உபேதே வித்வரஜசி பிருதிவ்யா விஷ்ணோ தேவத்வம் பரமஸ்ய வித்சே விசக்ரமே பிருथिवीमेष येदा क्षेत्राय विष्णुर्मनुषेदसस्यन् गवासो अस्य कीरयोजनासः पुरुक्षिदिगुं सुजनिमाचकार तीर्थेव पृथिवीमेष येदां विचक्रमे च धस्य सम्महित्वा प्रविष्टुरस्तवदस्तवीयान् वेषगुह्यस्य स्थविरस्य नाम। ॐ शन्नो मित्रः शं वरुणः शन्नो भवत्वर्यमा शन्न इन्द्रो बृहस्पतिः शन्नो विष्णुरुक्रमः। नमो ब्रह्मणे नमस्ते वायो त्वमेव प्रत्यक्षं ब्रह्मासीत् त्वमेव प्रत्यक्षं ब्रह्म वदिष्यामि ऋतं वदिष्यामि सत्यं वदिष्यामि तन्मामवतु तद्वक्तारमवतु अवतु माम् अवतु वक्तारम्। ॐ शान्ति शान्ति शान्तिः। ॐ नमो वाचे याचोदिताया चानुदिता तस्यै वाचे नमो नमो वाचस्पतये नमः ऋषिभ्यो मन्त्रकृभ्यो मन्त्रवदिभ्यो मामां ऋषयो मन्त्रकृतो मन्त्रवदयः परातां वैश्वदेवीं वैश्व पृथिवी सुचेतुनां स्वस्तये वायुमुपब्रवामहे सोमं स्वस्ति भुवनस्य यस्तेः बृहस्पतिः सर्वगणं निर्वं निर्वं। धीमहि तन्नो विष्णु प्रचोदयात्। तन्नो विष्णु प्रचोदयात्।
நீங்களும் ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு வந்து ராமபக்த ஆஞ்சநேயரின் தரிசனம் கண்டு அவன் அருளாட்சி பெறுங்கள்.